ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துட்டு அதை உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. அது பார்த்தீங்கன்னா நம்ம கன்சீவாக இருக்கிறோன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ஹெல்த்தை பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நானும் நல்லா இருக்கேன், பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஸ்கே இப்போ வந்து ரிப்போர்ட் ஸ்கேன் வந்து உங்களோட ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜிஹெச் போயிருந்தோம். ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸ்கேனும் தைராய்டும். வெளியில் போய் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் தான் எடுக்கணும். அதுவும் வந்து நாங்கள் வந்து ரெகுலராக வந்து ஃபஸ்ட்டு பாப்பா வந்து கன்சீவாக இருக்கிறப்போ சரி இப்பயும் சரி நாங்கள் வந்து எங்கள் பெரிய டாக்டர் வந்து பரிமளா மேடத்துக்கிட்ட தான் பார்ப்போம். இப்போ அவங்கள்ட்ட தான் பார்த்தோம். அவங்கள்ட்ட தான் போய் நாங்கள் இப்போ காட்டிட்டு வந்தோம். அவங்க வந்து தைராய்டு, பிளட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப் ஸ்கேனு மூணுமே எடுத்தோம் அவங்கள்ட்ட. மூணுலேயும் பார்த்தீங்கன்னா கா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் நாள் போய் ஸ்கேனுக்கும் பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தோம். மக்கியா நாள் பார்த்தீங்கன்னா தைராய்டு டெஸ்ட்டுக்கு வந்து வெறும் வயிற்றுல வரணும், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நாங்கள் போய் மக்கியா நாள் வந்து வெறும் வயிற்றுல தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போய் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நாங்கள் தைராய்டு டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம். ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து ஒரு நாளில் தான் கொடுத்தாங்க. ஏன்னா வந்து ரிப்போர்ட் வந்து மக்கியா நாள் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு மக்கியா நாள் தான் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட் தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம் நம்ம. இதுதான் உங்களோட இப்போ காட்ட போகிறோம் உங்கள்கிட்ட. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்னா ஒரு நாள் ஆகிடுது. ஏன்னா காலையிலே நாங்கள் கிளம்பி போனோம். காலையில் போயிட்டு ஃபஸ்ட் நாள் காலையில் போயிட்டு நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு எப்படி மணி ஒரு ரெண்டு மணி ஆகிடுச்சு. மக்கியா நாளும் அதே மாதிரியே போனோம். போயிட்டு ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு வரதுக்கும் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் வா வாங்கிட்டு வந்தாச்சு எல்லாத்தையுமே. இது பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டு. இதில் வந்து சுகர்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு பாயிண்ட் தான் இருக்குது. கரெக்டாக இருக்குது, ஹெவியாலாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்கேன் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கேன் எடுக்க போயிருந்தோம்ல, அப்போ வந்து ஸ்கேன் எடுக்கிறப்போ வந்து நம்மள்ட்டே காட்டுனாங்க ஸ்கேனு. அதுக்கு இது வந்து பேர் என்ன, கம்ப்யூட்டரை திருப்பி நம்மள்ட்டே காட்டினாங்க. அவ பார்க்குறப்போ நம்மளுக்கே அது ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா சின்னதாக கருப்பாக அது வந்து அதோட ஹார்ட் பீட் வந்து டக்கு டக்குன்னு இப்படி துடிக்குது இல்லை, அதையும் வந்து நம்மள்ட்டே காட்டினாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அது ஆசையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்கேனு இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க. இதுலேயே ஸ்கேன்லேயே வந்து தனித்தனியாக தெரியுது பாருங்க, இது கருப்பாக. இதுதான் பார்த்தீங்கன்னா பேபி. இந்த இருக்கு பாருங்க, சின்ன சின்னதாக ரவுண்டாக கட்டையாக. இதுதான் வந்து பேபி. அதனால் வந்து பேபியெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, ஹார்ட் பீட்டும் வந்து கரெக்டாக இருக்குது, கரு வந்து உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணா அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா தைராய்டு டெஸ்ட்டு, இதுவும் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்த்தீங்கன்னா மூணு டெஸ்ட்டுமே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜிஹெச், எங்கள் ஊர் ஜிஹெச்சில் கொண்டு போய் அங்கே போய் டாக்டர்கிட்ட காட்டணும். நாங்கள் வந்து மாதமாக இருக்கிறப்ப கன்ஃபார்ம் பண்ணுவோம். அவங்க வந்து எங்களுக்கு நோட்டு போட்டு கொடுத்துருவாங்க, மாதம் நோட்டு. அதை மாதம் மாதம் வந்து செக்கப்பு, அதுக்கப்புறம் அவங்க எடுக்க சொல்கிற ஸ்கேனு எல்லாமே போய் அவங்கள்ட்ட நாங்கள் எடுத்து கொண்டு போய் காட்டுவோம். அப்புறம் அங்கேயே வந்து நம்ம நம்ம ஊர் ஜிஹெச்லேயே பார்த்தீங்கன்னா வந்து தடுப்பூசி அட்டை போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து மந்த்லி மூணாம் மாதம் தடுப்பூசி, அதுக்கப்புறம் வந்து ஏழாம் மாதம் தடுப்பூசி, இது மாதிரி போய் மாதம் மாதம் நாங்கள் போய் நர்ஸுக்கிட்ட போய் அங்கே போட்டு வந்துடுவோம். அடுத்து நம்ம வந்து ஜிஹெச்சில் போய் நம்ம கொண்டு போய் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் காட்டிட்டு வரலாம்.
இப்போ இதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம வந்து நம்ம ஒரு ஜிஹெச்சுக்கு போகிறப்ப பார்க்கலாம், அடுத்து செக்கப்புக்கு போகிறப்போ.
இப்பெல்லாம் வந்து எப்படியா நைட்டு தான் மழை பெய்யுது பிரியா? முந்தா நைட்டும் மழை, நேற்று நைட்டும் மழை. பகலில் வெயில் அடிக்குது, நைட்டில் மட்டும் மழை பெய்யுது.
அது பிரச்சனை இல்லாத ஒன்று. ஏன்னா நைட்டில் மழை பெஞ்சிச்சுன்னா நம்மளாம் படுத்து தூங்கிடுவோம், யாரும் வெளியில் வர மாட்டாங்க. மழை பாட்டுல பெஞ்சிட்டு அது பாட்டுல போயிடும். காலையில் எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கலாம், நார்மலாக வேலைக்கு போய்க்கலாம், நார்மலாக அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கலாம்.
ஆமாம், தண்ணி காய்ச்சா ஆடு மேய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, ஆடு இப்போ தான் மேய்ச்சி ஓட்டு வந்தோம். ஓட்டு வந்து அப்பா தலை அடிச்சிருக்காங்க போல. அப்பா ரெண்டு ரெண்டு குட்டியை காணும் பிரியா, ரெண்டு ஆடை காணும். ரெண்டு ஆடு எங்கப்பா? எங்கே வயலில் நிற்கிறதா? சரி சரி. பாப்பா எங்கே அங்கே போயிட்டா?
அங்கே பக்கத்து வீட்டில் பிள்ளைங்க இருக்கனால அங்கே விளாட போய்.